நாகபுரம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பௌர்ணமி தினத்தில் இன்றைக்கி அம்மா வந்து பதவி உயர்வு பெற்றிருக்காங்க. அம்மா என்னம்மா பதவி உயர்வுன்னு கேள்விப்பட்டேன், என்னம்மா? அம்மா வந்து இத்தனை நாள் வந்து அவங்க தான் முதன்மை சமையல்காராக இருந்தாங்க. இப்போ வந்து பெரிய சமையல் மாஸ்டர், அதுக்கு பேர் என்ன பேருமா? இன்னையிலேருந்து பெரிய பொறுப்பாளர் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து இப்படி சின்ன சின்ன வேலைகள் மட்டும் செஞ்சுட்டு மற்றதெல்லாம் நம்ம பிள்ளைகிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதனால் அம்மாவுக்கு பெரும் உதவியாக தம்பி மாஸ்டர், கேட்ரிங் மாஸ்டர் வந்திருக்காரு. அதனால் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அம்மாவுக்கு வந்து பெரிய உதவி பண்ண போகிறோம். அம்மா வந்து எங்களுக்கு வந்து வழி நடத்தினா போதும் அப்படின்னு அம்மாவுக்கு வந்து பதவி உயர்வு வந்து வழங்கியிருக்கோம். என்ன தம்பி, தம்பி இனிமேல் அம்மாவை கண் போல் பார்த்துக்கணுன்னா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் செய்யணும், எதிர்த்து பேசக்கூடாது.
பார்த்துக்குறேங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
என்ன நீ மாஸ்டர், நீ படிச்சிருக்கலாம். அம்மா வந்து அனுபவத்தில் பெரிய ஆள்.
மேலே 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 இருக்கு பாரு.
அம்மா சொல்கிறது மட்டும்தான் கேட்கணும். தம்பியோட ஸ்பெஷல் எது இருக்கா? இன்றைக்கி என்ன விசேஷம்?
நீங்கள் சொல்கிறத நாங்கள் செய்கிறோங்கண்ணா.
ஆ சரி சரி, இருக்கிறத செஞ்சால் போதும்.
எதுவும் சொல்லலைங்க சார். சாம்பார், ரசம், அப்பளம்.
ஆ
சாம்பார், சாப்பாடு, அப்பளம்,
ஆ எல்லாம் மணக்க மணக்க செய்யணும்.
கோஸ் பொரியல் எல்லாம் மணக்க மணக்க செஞ்சுருவோண்ணா.
ஆ அம்மாவோட பேரை காப்பாற்றணுன்னா
காப்பாற்றலாண்ணா. என்னம்மா?
நம்ம புதிய சமையல் கூடம் இன்றையிலிருந்து பௌர்ணமி தினத்திலிருந்து நம்ம அருமை புதல்வர், அம்மாவின் அன்பு புதல்வர் சென்றாயன் வந்துட்டார். என்ன சென்றாயா, சமையல் போயிட்டுருக்கா?
போய்கிட்டே இருக்குண்ணே.
ஆ என்ன புது மாஸ்டர்லாம் போட்டிருக்கீங்க என்ன?
சமையலுக்கு போட்டுருக்கோம்ண்ணே புது மாஸ்டர்லாம்.
ஆ அம்மாவுக்கு இன்றைக்கி இருந்து அவங்களுக்கு வேலையை குறைச்சி விட்ருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஆ இதானப்பா 4 பிள்ளைய பெறணுன்றது. முத்துக்கு முத்தாக 4 பத்து இருக்கிறதுனால அம்மா வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஓய்வு இருக்காங்க. தம்பி உங்கள் பேர் என்னப்பா?
அருண்குமார்ண்ணா.
அருண்குமாரா? ஆ என்ன தம்பி வேறு எதுவும் தேவைப்படுதா? என்ன அம்மா பக்கத்துலேயே வந்து உக்காந்துட்ட?
நீங்கள் தானே அம்மா பார்த்துக்க சொன்னீங்க.
ஆமாம், அந்த பார்த்துக்கிற இல்லைடா, வேலையை பார்த்து வாங்காமல் பார்த்துக்கிறான்னு எப்படி பண்ணுறேன் பாரு.
நீ என்ன பேசினாலும் அருண்டா, நான் சொல்லிச்சேன்டா.
அதெல்லாம் அண்ணன் எடிட் பண்ணிடுவாரு.
ஆ பண்ணிடுவேன் கண்டிப்பாக.
சார் நீங்கள் தான் டோக்கன் கொடுக்குறவங்களா? நாங்கள் தான் சார் மொதல் வந்தோம்.
ஆ அவரை பார்த்துக்குங்கம்மா, இவரை ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போ வேணும்னாலும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஃபோன் போட்டுருங்க.
சரிங்க சார்.
ஆமாம்.